بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فول وجهك شطر المسجد الحرام. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் கிருபையினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் கிதாபின் மூலமாக நாம் சூரத்துல் பகராவுடைய விரிவுரைகளை தெளிவாக நாம் பார்த்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அந்த தொடரிலே நாம் இதுவரைக்கும் நூற்றி நாற்பத்தோரு ஆயத்துகளை முடித்து நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஆயத்திலிருந்து நூற்றி நாற்பத்தி நாலாவது ஆயத்து வரை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னும் பாடத்தினுடைய அடிப்படையில் பார்த்தால் நூற்றி தொண்ணூற்றி ஏழாவது பாடத்தை அடைந்திருக்கிறோம். பாடம் நூற்றி தொண்ணூற்றி ஏழு. சரி, இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? வழக்கமாக ஒவ்வொரு பாடத்திற்கும் நாம் ஒரு தலைப்பை கொடுப்பது வழக்கம். அந்த தலைப்பும் அந்த பாடத்தோடு அந்த ஆயத்துகளோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கும். அந்த அடிப்படையிலே இங்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு காபாவே நம் கிபிலாவாகும். காபாவே நம்முடைய கிபிலாவாகும். கிபிலா என்பது நம்முடைய என்னது? எதை நோக்கி நாம் தொழுகின்றோமோ அது நம்முடைய காபாவாக, காபத்துல்லாவாக இருக்கிறது. ஏன் இவ்வாறு சொல்லப்படுகின்றது என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு சென்ற ஆரம்பத்திலே பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுதார் என்பது நமக்கு தெரிந்த விஷயம்தான். அதற்கு பிறகு அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விருப்பத்திற்கேற்ப அவர்கள் அடிக்கடி வானத்தை பார்த்து இன்னும் அல்லாவிடம் துவா கேட்டதன் அடிப்படையிலே அல்லாஹு தாலா காபத்துல்லாவை கிபிலாவாக மாற்றிவிட்டான். அதையே நீங்கள் முன்னோக்கி தொழுகுங்கள் என்பதாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையிட்டதை நாம் மேலே உள்ள பாடங்களிலே பார்த்தோம். எனவே இந்த காபாவை நோக்கி தொழுவதுதான் மிக, அதாவது தொழுகையில் முக்கியமான அம்சமாக இருக்கிறது. தொழுகை, நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நம்முடைய கிபிலாவாக காபத்துல்லா இருப்பது அவசியமாக இருக்கிறது. எனவே காபத்துல்லாவுடைய அந்த விஷயம் எவ்வாறு மாற்றப்பட்டது, அல்லாஹு தாலா காபாவை கிபிலாவாக மாற்றியது சம்பந்தமாகத்தான் இங்கு சொல்லப்படுகிறது. இதற்கு முன்னுள்ள ஆயத்துகளிலே சில விஷயங்கள் பேசப்பட்டது. அதாவது இந்த காபாவுடைய விஷயத்தை பற்றி இதில் நாம் பாடங்களில் சென்று பார்ப்போம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்லலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா கான அல்லாஹு லியுதீஅ ஈமானக்கும். மேலே சொல்லப்பட்ட விஷயங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது, அதற்கு பிறகு அல்லாஹு தாலா அவர்களை காபாவை நோக்கி தொழச் சொன்னது சம்பந்தமாக பின்னால் வருகிறது. மேலே உள்ள விஷயங்கள் கிபிலாவை மாற்றுவதன் மூலமாக அல்லாஹு தாலா ஒரு சோதனை நடத்தி காண்பித்தான். அந்த சோதனையிலே எவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை நாடி இருந்தானோ அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதை பார்த்தோம். அதிலே ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. அதாவது இந்த உம்மத் மறுமை நாளிலே நபிமார்களுக்கே சப்போர்ட்டாக உறுதுணையாக சாட்சி சொல்லும் என்பதாக சொல்லப்பட்டது. அதே போல் அந்த சாட்சியுடைய விஷயத்திலே மறுமையில் மட்டுமல்ல இந்த உலகத்திலேயும் சாட்சி சொல்லும் என்பது சம்பந்தமான ஒரு அறிவிப்பு ஹஸ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனி சலமா என்ற கூட்டத்தாலிலே ஒரு ஜனாசாவில் கலந்து கொண்டார்கள். ஹஸ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில் நின்று கொண்டேன். அப்பொழுது அங்குள்ள மக்களில் சிலர் சொன்னார்கள், லநிஅமல் மர், இந்த மனிதர் யா ரசூலல்லாஹ் மிகச்சிறந்த மனிதராக இருந்தார், அஃபீஃபன் முஸ்லிமன், ரொம்ப பேணுதலான முஸ்லிமாக இருந்தார் என்று சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாஸ்னு அலைஹி ஹைரா, அவர் மீது நலவை சொல்லிக்கொண்டே இருங்கள் என்பதாக சொன்னார்கள். பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அதாவது தாங்கள் அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகாமையிலே அந்த மனிதரை பற்றி நலவுகளை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அப்போ ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சொல்வதை போன்று இவர் ஆகியிருந்தால் இவர் நீங்கள் சொல்ற மாதிரி தான் இருந்தாரா என்பதாக கேட்டார்கள். அப்பொழுது ஒரு மனிதர் அங்கிருந்து சொன்னார், அல்லாஹு தாலா உள்ரங்கத்தை தெரிந்தவனாக இருக்கிறான், இப்போ நமக்கு வெளியில தான் தெரியும் என்று சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஜபத், அவருக்கு வாஜிபாகிவிட்டது, அதாவது சொர்க்கம் வாஜிபாகிவிட்டது என்பதாக சொன்னார்கள். பின்பு ஒரு ஜனாசாவிலே பனு ஹாரிசாவிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்திருக்கும் பொழுது நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில் நின்று கொண்டிருந்தேன். அப்பொழுது ஒரு மனிதனை பற்றி அந்த மக்கள் மிகவும் மோசமானவர், ரொம்ப கடினமானவர் என்பதாக சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அவரை பற்றி தீயதை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சொல்வதை போன்றுதான் இந்த மனிதர் இருந்தாரா என்பதாக கேட்கும் பொழுது ஒரு மனிதர் சொன்னார், அவருடைய உள்ரங்கத்தை அல்லாஹ் அறிவான் என்று சொன்னவுடன் நீங்கள் சொன்னதை போன்று வெளிரங்கத்தில் இவர் இருந்தால் இவர் மீது நரகம் வாஜிபாகிவிட்டது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே மறுமையிலும் சாட்சியாக இருப்பீர்கள், இந்த உலகத்திலேயும் சாட்சியாக இருப்பீர்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலம் விளக்கத்திலே சொல்லப்படுகிறது. ஒரு ஜனாசாவிலே நாற்பது நபர்கள் ஒரு மனிதரை பற்றி புகழ்ந்து விட்டால், அதாவது அவரை பற்றி நல்ல விஷயங்களை சொல்லிவிட்டால் அவர் சொர்க்கம் என்பதாக சொல்லப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த உலகத்திலேயும் அந்த அந்தஸ்து என்பது ஷாஹிய சாட்சியுடைய அந்தஸ்து என்பது இந்த உலகத்திலையும் கிடைக்கிறது. அடுத்ததாக வமா கான் அல்லாஹு அதை சம்பந்தமாக பார்த்தோம். பின்பு அல்லாஹு தஆலா யாருக்கு நேர்வழி காண்பித்தானோ அவர்களுக்கு கிபிலாவுடைய மாறுதல் என்பது பெரிய பாரமான விஷயமாக இருக்காது. ஆனால் யார் யாருக்கு அல்லாஹ் நாடவில்லையோ அவர்களுக்கு இது பெரிய ஒரு குற்றமாக, ஒரு பாரமான விஷயமாக தெரியும். வமா கான் அல்லாஹு லியுலிய ஈமானக்கும், அல்லாஹு தாலா உங்களுடைய ஈமானை ஒருபோதும் வீணாக்க மாட்டான். ஐ அதாவது மா சஹ எந்த ஒன்று சரியாக வந்திருக்கின்றதோ, வலஸ்தகாம ஐ யுதைய அல்லாஹு சலாத்தக்கும், அல்லாஹு தாலா அதாவது வலஸ்தகாம அல்லாஹு தாலா செய்யக்கூடியவனாக இல்லை. எப்படி உங்களுடைய தொழுகைகளை வீணாக்கக்கூடியவனாக, யுதைய அல்லாஹு சலாத்தக்கும், அல்லாஹு தாலா உங்களுடைய தொழுகைகளை வீணாக்கக்கூடியவனாக இல்லை. இலா பைத்துல் முகத்தஸ், பைத்துல் முகத்தஸின் பக்கம் நீங்கள் தொழுது தொழுகையில் அல்லாஹு தாலா வீணாக்கக்கூடியவனாக இல்லை. பல் மாறாக யுசீபுக்கும் அலைஹா, அதன் மீது சவாவை தந்தருவான், அதற்குரிய கூலியை அல்லாஹ் தந்து விடுவான். வதாலிக ஹைன சஅலூஹு, இது ஏன் இப்படி சொல்லப்படுதுன்னா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அம்மம் மாற்ற எவர்கள் மரணித்து விட்டார்களோ, வஹுவ யுஸல்லி இலா பைத்துல் முகத்தஸ் கபில தஹ்வீலில் கிபிலத்தி, கிபிலா மாறுவதற்கு முன்பாக பைத்துல் முகத்தஸை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள் அல்லவா, அந்த நேரத்திலே அவர்களை பின்பற்றி தொழுதவர்களுடைய தொழுகை என்ன ஆகும் என்பதாக கேட்டார்கள். அதாவது அவங்க ஒரு கூட்டம் மறந்து போயிட்டாங்க, ஆனால் பைத்துல் முகத்தஸ் நோக்கி தான் தொழுதாங்க. அப்போ அவங்களுடைய நிலை என்ன ஆகும் என்பதாக கேட்கும் பொழுது, அப்போ அவருடைய தொழுகை வீணாகி விட்டதா, அவர்களுக்கு என்ன சவாப் உண்டா இல்லையா என்பதாக. ஏன்னா அவங்க எப்படி இருந்தாங்க, நபியை உண்மைப்படுத்தினாங்க, மற்ற இன்னொரு கிபிலாவை பின்பற்றி வந்தா நடந்தாங்க, இதெல்லாம் செஞ்சிருக்காங்களே என்பதாக சொல்லும் பொழுது, வமாக்கான் அல்லாஹு லியுதிய ஈமானக்கும், அல்லாஹ் உங்களுடைய ஈமானை ஒருபோதும் வீணாக்க மாட்டான். அப்பதான் இந்த ஆயத்து இறங்குச்சு. இப்ப நசலத் இந்த ஆயத்து இறங்குச்சு, அல்லாஹ் உங்களுடைய ஈமானை ஒருபோதும் வீணாக்க மாட்டான். அல்லாஹு தஆலா வீணாக்கக்கூடியவன் அல்ல. யார் வந்து முதல்ல தொழுதுட்டாங்களோ அவங்களையும் சரி, அதே போல பின்னாடி எவர்கள் தொழுகிறார்களோ அவர்களை, யார் தொழுகாமல் போய்விட்டார்களோ அவர்களையும் சரி, அல்லாஹு தாலா அவருடைய அமல்களை ஒருபோதும் வீணாக்க மாட்டான் என்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப அந்த அடிப்படையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பதில் அதற்கு இறங்கிய ஆயத் இது. சரி, இப்ப இந்த விஷயத்தை சொல்லும் போது அடுத்து இன்னல்லாஹ பின்னாசில ரஊஃபுர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹு தஆலா மக்களின் மீது மிகுந்த இரக்கமும் அன்பும் கொண்டவன், அதாவது மென்மை மிருதுத்தன்மையும் மென்மையும் இரக்கமும் கொண்டவனாக இருக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பெண்மணியை பார்த்தாங்க.
கைதிகள்லேருந்து ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி தன்னுடைய குழந்தைகளை பார்த்துட்டு இருந்தா. அப்போ பார்க்கும்போதெல்லாம் குழந்தையை பார்க்கும்போதெல்லாம் என்ன செஞ்சா, எடுத்து தன் நெஞ்சோடு அணைச்சு கொண்டா. அந்த குழந்தை மேலே பாசத்தை பொழிந்தா. அந்த குழந்தையே சுற்றிக்கிட்டே வந்தா. குழந்தைய தன்னோட வச்சு இருக்கை அணைச்சு கொண்டா. அப்போ வச்சு குழந்தைய முத்தம் கொடுக்கவும் கட்டி பிடிக்கவும் குழந்தை மீது பாசத்தை வெளிப்படுத்தினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொன்னாங்க, இந்த பெண்மணி இந்த குழந்தையை நெருப்பில் வீச சம்மதிப்பாளா என்று கேட்டவுடன் யாரை சொல்லதான் நிச்சயமா அதை ஒற்றுக்கொள்ள மாட்டா, அதை விடவும் மாட்டா என்பதாக சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹு அர்ஹமு பி இபாதிஹி மின் ஹாதிஹி பி வலதிஹா. இந்த குழந்தையின் மீது இந்த தாய் காட்டும் பாசத்தை விட அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்கள் மீது மிகுந்த இரக்கம் கொண்டவனாக இருக்கின்றான் என்ற ஹதீஸை சொல்லி காண்பித்தார்கள். அப்போ தாலீலுல் லில் ஹுக்மி, அப்போ இந்த ஹுக்குமிற்குரிய இல்லத்தாக இருக்கிறது, ஹுக்மிற்குரிய இல்லத்தாக இருக்கு. அப்ப என்ன, அப்ப அந்த ஹுக்கும் அல்லாஹு தாலா வந்து யாருடைய ஈமானை வீணடிக்க மாட்டான், எல்லார் மீதும் இரக்கம் கொண்டவனாக இருக்கின்றான் என்று சொல்றதற்கு இது அல்லாஹ்வுடைய அந்த ஹுக்குமிற்கு இல்லத் என்ன ஐ, அதாவது அன்னஹு தாலா அல்லாஹு தாலா அலீமர் ரஹ்மதி, அலீமுர் ரஹ்மதி அதாவது ரஹ்மத்தில் மிக மகத்தானவன், ரஹ்மத்துல மிக கூடினவன், பி இபாதிஹி அவனுடைய அடியார்கள் மீது இரக்கம் கருணை காட்டக்கூடிய விஷயத்துல மிகவும் மகத்தானவன், மேலானவன். லா யுதையு லா யுதிஉ அமாலஹும், இங்க இருந்து யுதி அல்லாஹு, அப்போ லா யுதிஅ அமாலஹும் அஸ்ஸாலிஹா, அங்கேயும் ஐ யுதி அல்லாஹு என்பதாக வரும். அப்போ லா யுதிஅ அமாலஹும் அஸ்ஸாலிஹா, அவர்களுடைய நல்ல அமல்களை வீணாக அல்லாஹு தஆலா விடமாட்டான், வீணாக என்ன செய்ய மாட்டான், விடமாட்டான். அல்லத்தி ஃபஅலுஹா, அவர்கள் எந்த அமல்களை செய்தார்களோ அந்த நல்ல அமல்கள் வீணாக அல்லாஹு தாலா ஒத்துக்கொள்ளாத, அதை வீணாக்க மாட்டான், வீணாக்க அல்லாஹு தாலா மாட்டான். ஏன்? அவன் தன் அடியார்கள் மீது அதிகமான இரக்கம் கொண்டவன். அதாவது அன்னஹு தாலா அல்லாஹு தாலா அலீமர் ரஹ் அலீமுர் ரஹ்மதி பி இபாதிஹி, அவனுடைய அடியார்கள் மீது ரஹ்மத்தில் விசாலமான ரஹ்மத்தில் அதிகம் கொண்டவனாக இருக்கிறான். லா யுதி அமாலஹுமு சாலிஹத்தி, அவனுடைய நல்ல அமல்களை அமாலஹுமு சாலிஹத்தி அவனுடைய நல்ல அமல்களை ஒருபோதும் வீணாக்க மாட்டான். அல்லத்தி ஃபஅலுஹா, அவர்கள் செய்தார்களே அந்த நல்ல அமல்களை ஒருபோதும் அல்லாஹு தஆலா வீணாக்கக்கூடியவனாக இல்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, கதனரா தகல்லுப வஜிஹிக ஃபிஸ்ஸமா, நிச்சயமாக நாம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம் உங்களுடைய முகத்தினுடைய மாறுதல், அதாவது இபாதத்துல உங்களுடைய முகம் நோக்கி கொண்டிருப்பதை, ஃபிஸ்ஸமாய் வானத்தின் பக்கம் உங்கள் முகம் நோக்கி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் இபாதத்திலே வணக்கங்களிலே வானத்தை நோக்கி உங்களுடைய முகம் சென்று கொண்டிருப்பதை நாம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான். அதாவது நீங்க என்ன செய்றீங்க, உங்களுடைய இபாதத்துல வணக்கங்கள்ல நீங்கள் செய்து கொண்டிருக்க உங்க வணக்கங்களில் நீங்கள் உங்களுடைய வணக்கங்களிலே நீங்கள் த அதாவது வானத்தை நோக்கி நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதை நாம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதாக சொல்லலாம். கசீரம் மாறா ஐனா, நாம் அதிகமாக பார்க்கிறோம். கசீரம் மாறா ஐனா, எந்த ஒன்றை நாம் பார்த்தோமோ அதை அதிகமாக தரதுத பசரிக்க உங்களுடைய பார்வையின் நீ உங்களுடைய பார்வையின் தரத்துத் உங்களுடைய பார்வை தரத்துத பசரிக்க உங்களுடைய பார்வை அதிகமாக செல்வது. தரத்துத பசரிக்க யா முஹம்மத், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உங்களுடைய பார்வையின் திரும்ப திரும்ப வருதல். தரத்துத பசர்னா உங்கள் பார்வை திரும்ப மீண்டும் மீண்டும் பார்ப்பதை, மீண்டும் மீண்டும் வருவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜிஹத்த சமாய், வானத்தின் பக்கம் உங்களுடைய பார்வை அடிக்கடி வருவதை நாம் கவனித்து கொண்டிருக்கிறோம். தஷவுக்கன், அதாவது ஆர்வத்தின் காரணமாக, ஆர்வ மிகுதியின் காரணமாக, இத்தஹ்வீலில் கிபிலத்தி, கிபிலாவை மாற்றுவது விஷயத்திலே, கிபிலா மாற வேண்டும் என்ற விஷயத்திலே அந்த ஆர்வத்திலே வானத்தின் பக்கம் உங்களுடைய பார்வை அடிக்கடி வருவதை நாம் கவனித்து கொண்டிருக்கிறோம், அதிகமாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகிறான். அதான் கதுனரா தகல்லுபோஜிக்க பிஸ்ஸமாயி பலனு வள்ளி என்னக்க கிபிலத்தன் தரலாஹா, பலனு வள்ளி என்னக்க கிபிலத்தன் தரலாஹா. உடனே நினைச்சுட்டா ஃபலனு வள்ளி என்னக்கு, நீங்கள் முன்னோக்குங்கள், கிபிலத்தன் ஒரு கிபிலாவை, காபத்துல்லாவை, தரலாக நீங்கள் எந்த கிபிலாவை பொருந்திக் கொள்கிறீர்களோ அந்த கிபிலாவின் பக்கம் உங்களுடைய முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஐ அதாவது பலனு வஜ்ஜி பலனு வஜ்ஹி என்னக்க நுவஜ்ஜி ஹன்னக ஃபலனு வஜ்ஜி ஹன்னக இலா கிபிலத்தின் துஹிப்புஹா, நீங்கள் எந்த கிபிலாவை நீங்கள் விரும்புகிறீர்களோ அந்த கிபிலாவின் பக்கமே நாம் உங்களை திருப்பி விட்டோம். ஃபலன் வஜ்ஜி ஹன்னக உங்களை நாம் திருப்பி செய்து விட்டோம், உங்களை திருப்பி விட்டோம். இலா கிபிலத்தின் ஒரு கிபிலாவின் பக்கம், துஹிப்புஹா நீங்கள் எந்த கிபிலாவை விரும்புகின்றீர்களோ அதன் பக்கமே நாம் உங்களை திருப்பி விட்டோம். வஹியல் காபா, அதனது காபத்துல்லாவா இருக்குது. கிபிலத் அபீக இப்ராஹிம், உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கிபிலாவாக இருக்கிறது. பலனு வள்ளி என்னக்கு கிபிலத்தன் தரலாக, நிச்சயமாக நாம் உங்களை திருப்பி விடுகிறோம். கிபிலத்தன் ஒரு கிபிலாவின் பக்கம், தரலாக நீங்கள் எந்த கிபிலாவை நீங்கள் நேசிக்கின்றீர்களோ பொருந்திக் கொள்கிறீர்களோ அதன் பக்கமே நாம் உங்களை திருப்பி விடுகிறோம். அதாவது ஐ ஃபலனு வஜ்ஜி ஃபலனு வஜ் ஃபலனு வஜ்ஹி என்ன ஃபலனு வஜ் ஃபலனு வஜ்ஜ ஹன்னக, நாம் உங்களை வஜ்ஜக யுவஜ்ஜிஹு நுவஜ்ஜி ஹன்னக ஃபலனு வஜ்ஜி ஹன்னக இலா கிபிலத்தின் துஹிப்புஹா, நீங்கள் விரும்பக்கூடிய அந்த கிபிலாவின் பக்கமே உங்களுடைய முகத்தை நாம் திருப்பி விடுகிறோம். வஹியல் காபா கிபிலத் அபீக இப்ராஹிம். ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம். ஃபவல்லி எனவே நீங்கள் முன்னோ உங்களுடைய முகத்தை கொண்டு முன்னோக்குங்கள். ஷத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராமினுடைய திசையின் பக்கம், மஸ்ஜிதுல் ஹராமுடைய சிகத் ஜிகத் திசையின் பக்கம் நீங்கள் திருப்பி விடுங்கள், முன்னோக்கி கொள்ளுங்கள். ஐ அதாவது ஐ அதாவது வஹைசு தவஜ்ஜிஹ் ஃபி சலாத்திக்க நஹ்வல் கஅபத்தில் முஅல்லமத்தி, தவஜ்ஜிஹ் நீங்கள் முன்னோக்குங்கள், ஃபி சலாத்திக்க உங்களுடைய தொழுகையிலே என்ன நஹ்வல் கஅபத்தில் முஅல்லமத்தி கண்ணியம் நிறைந்த மகத்துவம் பொருந்த பொருந்திய அந்த காபாயின் பக்கம் நீங்கள் உங்களுடைய தொழுகையிலே முன்னோக்கி கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். வ ஹைசுமா குன்தும் நீங்கள் எங்கு ஆகியிருந்தாலும் செவன் சரி, ஃபவல்லு உஜுஹக்கும் ஷத்ரா நீங்கள் எங்கு ஆகியிருந்தாலும் ஃபவல்லு திருப்பிக் கொள்ளுங்கள், உஜுஹக்கும் உங்களுடைய முகங்களை, ஷத்ரஹு இந்த காபாவின் திசையின் பக்கமே. அது அதாவது வ ஹைசுமா குன்தும் ஐயுஹல் முஃமினூன் மூமின்களுக்கு சொல்றான், ஓ மூமின்களே நீங்கள் எந்த திசையில் ஆகியிருந்தாலும் சரி, வ ஹைசுமா குன்தும் நீங்கள் எந்த திசையில் ஆகியிருந்தாலும், ஐயுஹல் முஃமினூன் ஓ மூமின்களே தவஜ்ஜுஹு நீங்க என்ன செய்யுங்க திருப்பிக் கொள்ளுங்கள், முகத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். எதன் பக்கம்? ஃபி சலாத்திக்கு உங்களுடைய தொழுகையிலே, நஹ்வல் காபா காபாவின் பக்கமே நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுடைய காபா உங்களுடைய திசையை காபாவின் பக்கமே நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அயதன் மீண்டும் மூ மூமின்களுக்கும் நபிசுல்லாஸ்லங்களுக்கு மட்டும் இல்லை மூமின்களுக்கும் சொல்கிறான். ஏன்னா நீங்கள் உங்களுடைய திசையை திருப்பிக் கொள்ளுங்கள், எங்கள் காபாவின் பக்கமே திருப்பிக் கொள்ளுங்க சொன்னாங்கல்ல ஹஸரத் இப்னு அப்பாஸ் சொல்லும்போது, அதாவது மஷிக்கும் கிழக்குக்கும் மத்தியில் உள்ள கிபிலா வந்து மஸ்ஜித் வாசிகளுக்கு, மஸ்ஜிதில் இருக்கக்கூடியவங்களுக்கு. அதாவது மஸ்ஜித் வந்து யாருக்கு? ஹரம் வாசிகளுக்கு கிபிலாவாக இருக்கு. ஹரம் வந்து முழு பூமிக்கும் கிழக்கு பக்கம் மேற்கு பக்கம் இருக்கக்கூடிய என்னுடைய உம்மத்தியருக்கு கிபிலாவாக இருக்கின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காண்பித்தார். அப்போ இந்த இடத்துல அப்போ அதுதான் சொல்றாங்க, நீங்களும் முஸ்லீம்கள் எல்லாருமே உங்களுடைய திசையை காபாவின் பக்கம் திருப்பிக் கொள்ளுங்கள். வ இன்னல்லதீன ஊத்துல் கிதாப லயஅலமூன அன்னஹுல் ஹக்கு மின் ரப்பிஹிம். வ இன்னல்லதீன நிச்சயமாக எவர்கள் கிதாப் வேதம் கொடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ, லயஅலமூன அவர்கள் அறிந்திருக்கிறார்கள், அன்னஹுல் ஹக்கு அன்னஹுல் ஹக்கு நிச்சயமாக அது உண்மை, மின் ரப்பிஹிம் இந்த கிபிலாவை மாற்றக்கூடிய விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானாகவோ தன் விருப்பப்படியோ செய்யவில்லை, மாறாக அன்னஹுல் ஹக்கு மின் ரப்பிஹிம் அவர்களுடைய ரப்பின் புறத்திலிருந்து வந்த உண்மைதான் என்பது அவர்களுக்கு நல்ல தெரிந்திருக்கிறார்கள். ஐ அதாவது இன்னல் யஹூதவன் நசாரா யூதர்களும் நசாராக்களும் லயஅலமூன திட்டமாக அறிந்திருக்கிறார்கள், திட்டமாக அறிந்திருக்கிறார்கள். எதை அறிந்திருக்கிறார்கள்? யஅலமூன அன்ன ஹாத தஹ்வீல், அன்ன ஹாத தஹ்வீல் இந்த தஹ்வீல் இந்த கிபிலாவுடைய மாற்றம் என்பது, தஹ்வீல் கிபிலத்தி கிபிலாவுடைய மாற்றம் என்பது ஹக்குன் உண்மையானது என்பது, மின் ஐந்தில்லா அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வந்தது. வலாக்கின்னஹும் என்றாலும் அவர்கள் யஃப்தினூன நாச யுஃப்தினூன நாச பி இல்காய் ஷுபஹாத். யுஃப்தினூன நாச மக்களை குழப்பத்தில் ஆழ்த்தி ஆழ்த்துகிறார்கள். பி இல்காய் ஷுபஹாத் சந்தேகங்களை கிளப்புவதன் மூலமாக, சந்தேகங்களை கிளப்பி மக்களை வழிகெடுப்பதன் மூலமாக. ஏன்னு சொன்னால் யகூதிகள் வந்து பொதுவாக ஏதோ வெறுத்துட்டாங்க கிபிலாவின் பக்கம். அதாவது யகூதிகள் அதாவது அவர்கள் கிபிலா இது காபாவின் பக்கம் திசை காபாவை நோக்கி தொழுகிறத அவங்க என்ன செஞ்சாங்க, வெறுத்தாங்க, ஒத்துக்கொள்ளலை, அவங்க ஏற்றுக்கொள்ளலை. அவங்க வந்து பைத்துல் முக்கத்தஸை விட்டு அவங்களுக்கு திரும்பினதும் அவங்களுக்கு மனசு கேட்கல. ஆனால் அல்லாஹ் தஆலா தான் அதை செஞ்சாங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்களுடைய நபிமார்களுடைய வேதங்கள்ல இது எழுதப்பட்டிருக்கு, நபிமார்களுடைய வேதங்கள்ல இது எழுதப்பட்டிருக்குது. அது மட்டுமல்ல, அவங்களுடைய நபி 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 ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிஃபத்து, அவங்களுடைய தன்மைகள், உம்மத்துடைய சிஃபத்துகள் பற்றி தெளிவாக எழுதப்பட்டிருக்குது. இன்னும் அல்லாஹ் தஆலா கா அதாவது முழுமையான கண்ணியத்தை அந்த உம்மத்து கொடுத்தது, காபாவிற்கு எந்த ஒரு கண்ணியம் வச்சிருக்காங்கிற எல்லாமே தெளிவாக அதில் எழுதப்பட்டிருக்கிறது. என்றாலும் அஹ்ல கிதாப் என்ன செய்றாங்க, அதை மறுக்கிறார்கள், மறைக்கிறார்கள். அதை என்ன செய்றாங்க, மறக்கிற மறைக்கிறாங்க. ஏன்? பொறாமையின் காரணமாக. அது ஏற்கனவே ஒரு ஹதீஸ் சொல்லியிருந்தோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷா இருந்த ரிவாயத்து, அதாவது அஹ்ல கிதாபுகள் இருக்காங்களே நம்ம விஷயத்துல ரெண்டு மூணு விஷயத்துல ரொம்ப பொறாமைப்படுறாங்க. ஒன்று என்ன, நமக்கு ஜும்மா வெள்ளிக்கிழமை கிடைத்தது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பொறாமையாக இருக்கிறது. ரெண்டாவது சொன்னாங்க, நமக்கு அல்லாஹ் கிபிலாவை காபத்துல்லாவாக தந்தது, இதிலும் அவர்கள் பொறாமை கொள்கிறார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டிய ஹதீஸை நாம் முன்னால் பார்த்தோம். அந்த அடிப்படையில் என்ன செய்றாங்க, அவங்களுக்கு உண்மையை தெரிந்துமே மறைக்கிறாங்க, பொறாமையின் காரணமாகவும் குஃப்ரின் காரணமாகவும் மேலும் பிரிவாயத்தின் காரணமாகவும். அதுதான் அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்குற பாருங்க. அடுத்து அவங்க என்ன செய்றாங்க, சுபஹாத் சந்தேகங்களை கிளப்பி விட்டு என்ன செய்றாங்க, மக்களுக்கு மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா யஅமலூன், ஐ அல்லாஹு அல்லாஹு தாலா அவர்கள் செய்யக்கூடியதை விட்டும் பாராமுகமானதாக இல்லை. ஐ அதாவது லா யஹ்ஃபா அலைஹி ஷைஉன், எந்த ஒரு வஸ்துவும் அவனிடம் மறையாது. மின் ஆமாலிஹிம் அவருடைய செயல்களிலிருந்து. வச யுஜாசிஹிம் அலைஹா, அதன் மீது அல்லாஹு தாலா நிச்சயமாக தண்டனை கொடுப்பான், அவர்களுக்கு தண்டனை கொடுப்பான். வஃபீஹி வஈதுன், அதில் என்ன இருக்கு, எச்சரிக்கை இருக்கு. வ தஹதீதுன் லஹும், அவர்களுக்கு ஒரு அதட்டல், அவருக்கு ஒரு மிரட்டல் இதில் என்னது இருக்குது. அதாவது பொதுவாக நம்ம வமல்லாஹு பிகாஃபில் அம்மா யஅமலூன் அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்ல நாலஞ்சு இடங்கள்ல வருதுன்னு சொல்லியிருந்தோம். அதில் யஅமலூனுங்கிறதுல வந்து தஅமலூன் யஅமலூனுக்கு ஒரு வித்தியாசம் சொல்லியிருந்தோம். உலகத்துடைய விஷயங்கள்ல உதாரணமாக அவங்களுக்கு உலகத்துல இழிவு இருக்குது, மறுமையிலே இழிவு இருக்குதுங்கிற போது உலகத்தை சேர்க்கும் போது முன்னாடி பார்த்து என்ன செய்வான், அம்மா தஅமலூன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அதே நேரத்தில் மறுமையில அவங்களுக்கு தண்டனை இருக்குது, மறுமையில அவங்களுக்கு கடுமையான பிடி இருக்குங்கும் போது யஅமலூனுங்கிற வார்த்தை புழங்கப்படுறதை பார்க்குறோம். ஆனால் இது வந்து சொன்ன மாதிரி ஹஸ்ரத் அபு ஹையான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்ன மாதிரி இந்த வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா யஅமலூனா இருக்கட்டும் தஅமலூனா இருக்கட்டும், அவைகளெல்லாம் எதற்கு பிறகு வரும், ஒரு தவறு செய்ததுக்கு பிறகு, அவங்க ஒரு பாவம் செய்ததுக்கு பிறகு அதனுடைய பொறுப்புல தான் அந்த எச்சரிக்கைங்கிறது வரக்கூடியதாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்ப அந்த அடிப்படையில் என்னது, இவங்க என்ன தவறு செய்கிறாங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரிந்தும் ஒரு உண்மையை மறைக்கிறார்கள். அதை அப்படியே பூசணிக்காய் மறைக்கிறமா என்ன செய்றாங்க, மறைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மக்கள்கிட்ட அது விஷயத்துல குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. இதை கொண்டு என்ன செய்றாங்க, நீங்க கிப்லா வந்து நபிசுல்லா திரும்பினது, அதனுடைய சட்டங்கள், அதனுடைய விஷயங்கள் எல்லாமே தெரிந்தும் அவர்கள் அதுல குழப்பத்தையும் சந்தேகத்தை ஏற்படுத்தி விடுகிறார்கள். அதனால அவங்க செய்யறது பெரிய தப்புங்கிறதுனால அல்லாஹ் தஆலா கடுமையான ஒரு எச்சரிக்கை அவங்களுக்கு ஒரு கண்டு, அதாவது ஒரு அதட்டல், ஒரு மிரட்டலையும் ஒரு பயமுறுத்தலையும் கொடுக்கிறான். வயதுன் தஹதீதுன் லஹும், அவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை, மேலும் ஒரு சாட்டை அடி மாதிரி அதட்டலையும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுக்கின்றான். எனவே என்னைக்கும் இல்முடைய விஷயத்துல இல்மை தெரிந்து கொண்டு மறைப்பது வெறும் பாவமாக இருக்கிறது. அதாவது அதே போல என்னது காபா காபாவுடைய விஷயத்தான் நம்முடைய கிப்லா என்பதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை நோக்கி தொழுதார்களோ அதை நோக்கி நாமும் தொழ வேண்டும். அதே போல ஃபரலான விஷயத்துல கண்டிப்பா கிப்லாவை மிக முக்கியமாக பேணுதல் என்பது இருக்க வேண்டும். சுன்னத்தான விஷயத்தில் என்ன நஃபிலான தொழுகைகளில் கிப்லாவுடைய விஷயத்துல அது உதாரண பிரயாணத்தில் இருக்கும் பொழுதும் அந்த நேரத்தில் அதற்குரிய நிலைகளை பார்த்து என்ன செய்யறது, தேவைக்கேற்ப மாற்றிக்கொள்ளலாம் என்பதாக நஃபில் விஷயத்துல ஃபிக்குல படிச்சிருப்பீங்க. அப்ப இந்த இடத்துல கிப்லாவுடைய விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வம் கொண்டு என்ன செஞ்சாங்க, கிப்லா விரும்பினாங்க. அல்லாஹ் நபியினுடைய இந்த தேட்டத்தை நிறைவேற்றி விட்டான். நாம் அல்லாஹ்விடம் ஒவ்வொரு விஷயங்களும் நாம் ஆதரவு வைத்து அல்லாஹ் மேல் நம்பிக்கை வைத்து அவனுடைய கட்டளைக்கு வழிபட்டு நடந்தால் அல்லாஹ் நம்முடைய தேவைகளையும் நம்முடைய ஆசைகளையும் நிறைவேற்றுவான். அதே போன்று அல்லாஹு தாலாவுடைய அல்லாஹ் நம்மை கா எந்த நேரமும் பார்த்து கொண்டிருக்கின்ற அந்த அச்சமும் பயமும் நம் உள்ளத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய கண்காணிப்பின் கீழ்தான் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்ன ரப்பக லபில் மிர்சாத் என்பது மாதிரி அல்லாஹ் நம்மளை கவனித்துக் கொண்டே இருக்கின்றான். அவனுடைய பார்வையிட்டு ஒருபோதும் நாம் தப்பித்துவிட முடியாது என்ற எண்ணங்களை உள்ளத்தில் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சிய வாழ்க்கை வாழ வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.